நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவில் இருந்து கொத்து கொத்தாக தூக்கும் விஜய், மொத்தமாக ஆப்படிக்க காத்திருக்கும் திமுக. நடிகர் விஜய் கட்சி அறிவித்ததில் இருந்தே தமிழக அரசியலில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. விக்கிரவாண்டி வி சாலையில் நடந்த பிரம்மாண்ட மாநாட்டிற்கு பிறகு அந்த பரபரப்பு பல மடங்கு ஆகி போனது. மாநாடு நடக்குமா, கூட்டம் கூடுமா என்று இருந்த நிலையில் லட்சக்கணக்கில் தொண்டர்கள் திரண்டு வந்ததால் தமிழகத்தின் பிரதான கட்சிகள் மிரண்டு போயின. அதிலும் விஜயின் அதிரடி சரவெடி பேச்சு இந்தியா மட்டுமல்லாது வெளிநாடு வாழ் தமிழர்களையும் கவர்ந்தது.
சரி, இந்த நான், நீ, நாங்க, நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போதும் நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். நம்ம எல்லாருமே சமம். ஒட்டுமொத்தமான உங்க எல்லாருக்கும்.
மாநாடு முடிந்து ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் திருப்பத்தூர், தேனி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் அந்தந்த பகுதி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் தவெகவில் இணைந்து வருகின்றனர். இதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், தவெகவில் இணைந்த நாம் தமிழர்கள் திமுக, விசிக, பாமக கட்சியில் இருந்து வந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. தூத்துக்குடியில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்ஸ்னல் முன்னிலையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளனர். அதே போல நாகை மாவட்டத்தில் உள்ள பல கிராமத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் கட்சி கிளையை கலைத்துவிட்டு கூண்டோடு விஜய் கட்சியில் இணைந்துள்ளனர். இது தொடர்பாக உளவுத்துறை மற்றும் தனியார் ஏஜென்சிகளும் முக்கியமான அறிக்கையை ஆளுங்கட்சி மேலிடத்திற்கு அளித்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, ஆளும் திமுக தரப்பில் விஜய் மாநாட்டிற்கு முன்பாகவே பக்கா ஸ்கெட்ச் போட்டுள்ளார்களாம்.
மாநாட்டு பொறுப்பாளர்கள் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் பட்டியலை தவெக தரப்பில் வெளியிட்ட அடுத்த நிமிடமே ஆளுங்கட்சி தனது வேலையை ஆரம்பித்து விட்டதாம். தவெக பொறுப்பாளர்கள் பட்டியல் வெளியானதும் பொறுப்பாளர்களின் பின்னணி என்ன, அவர்களின் பலம் பலவீனம் என்ன என்பதை பற்றிய முழு ரிப்போர்ட் போயுள்ளதாம். இதில் ஆக்டிவாக இருக்கும் பல பொறுப்பாளர்களை கொத்தாக தூக்க ஆளுங்கட்சி தரப்பில் பக்கா ஸ்கெட்ச் போட்டு வருகிறார்களாம். மேலும் பலரை சாம பேத தான தண்ட முறையில் தட்டி தூக்க ரெடியாகி உள்ளார்களாம் திமுகவினர். தலைமை உத்தரவிடும் நேரத்தில் விஜய்க்கு பெரும் அதிர்ச்சி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்களாம். எது எப்படியோ தூங்கி வழிந்து கொண்டிருந்த தமிழக அரசியல் களம் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது.